ஹாய் வணக்கம் மக்களே. இன்னைக்கு நெல்லிக்குப்பத்தில் இருக்க அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயில் பிரம்மாண்டம்னு சொல்கிறதோட சக்தி உள்ள கோயில்னு சொல்லிகிட்ருக்காங்க. இந்த கோயிலோட முகப்பு தான் இது பாருங்கள். கோயிலை சுற்றுப்பிரகாரம் வந்து இப்போ தான் வேலை நடந்துட்டுருக்கு. ஆனால் கும்பாபிஷேகம் இந்த கோயிலுக்கு தான் பண்ணாங்க. இங்கே வந்து பெரியாயி அம்மன் சொன்னாங்க. இதோ இருக்கு பாருங்கள் மேலே பேர். பெரிய அம்மா படுத்துட்ருக்காங்க. இதான் இது லேட்டஸ்ட்டாக கட்டியிருக்காங்களாம், நல்லாயிருக்கு. நெல்லிக்குப்பத்தில் இந்த அங்காளம்மன் கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ரொம்ப அமைதியான இடத்துல இந்த கோயில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்தது, கேட்டதெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அம்மனோட விஸ்வரூப தரிசனம் பாருங்கள், பெரியாயி அம்மனோட. ஓகே, இங்கே வந்து வர வழி பாதையிலே எங்கள் விநாயகரும் நாகாத்தம்மனும் இருக்காங்க. சுற்றி ஆலமரம். இதுதான் கோயிலோட ஃபுல் பிரகாரம். இங்கே வந்து ஒரு புத்து அம்மன் இருக்காங்க பாருங்க. ரொம்ப வருஷம் இது வந்து எங்கள் மாமியாருக்கு மாமியார் ஊர். ரொம்ப ஃபேமஸ் சொன்னாங்க. உங்களை எடுக்கவா? இது இங்கே கற்பூரம்லாம் விற்கிற பாட்டி. ஹாய் சொல்லுங்க பாட்டி. எத்தனை வருஷமா இங்கே கற்பூரம்லாம் விற்கிறீங்க?
நான் ரொம்ப நாளாக இருக்கிறேன்டாம்மா.
அப்படிங்களா? இந்த அம்மன் பேர் என்ன?
ஆ, இது அங்காளம்மா. இது என் பேர் முனியம்மா.
அங்கே அப்படியா? உங்கள் பேர்?
முனியம்மாள்.
முனியம்மாள். இவங்க இருக்கிறவங்க அங்காளம்மன்.
ஆமாம்,
எத்தனை வருஷம்? சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்கீங்க இங்கே?
நான் தாலி கட்டின்னு வந்ததுலேருந்து இருக்கிறேன்.
இங்கே தான் இருக்கீங்க.
இங்கே தாங்கிறேன். பெரிய வேப்ப மரம் இருக்குது தெரியுமா? தெரியாதா உங்களுக்கு?
எனக்கு தெரியாது, இவங்களுக்கு தான் தெரியும். நான்
இல்லைம்மா, இந்த வரேன் அப்பையிலேருந்து இருக்கிறோம்.
ஆ,
இங்கே தான் வீடு.
வீடு இங்கே தான் இருக்கு. சரி சரி சரி.
இங்கே தான் வீடு. மூட்டை விற்றுட்டான்.
வீடு விற்றுட்டீங்க.
அது அந்த காலி மண்ணு கிடக்குதுல்ல.
ஆ ஆ.
நீ விழுப்புரமா? விழுப்புரமா நீ?
நாங்கள் விழுப்புரம்.
நம்ம உன்னை தாண்டி தான் இந்தாண்ட வரணும்.
அப்படியா? ஆமாம், ஆற்காட்டிலேருந்து வரணும்.
ஆற்காடு.
சரி சரி. உங்களை வீடியோவில் வருவீங்க.
ஐ.
உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க யாருன்னா பார்த்தாங்கன்னா, ஆஹா நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
இதான் அங்காளம்மனோட பின்னாடி உள்ள
ஆ. இது அதுக்கு முன்னே கீத்து கொட்டா தான்டா.
அப்படி என்ன கீத்துக்கொட்டை.
கீத்து கொட்டா தான் அதுக்கு முன்னம்மா. இந்த வெறும் கீத்து கொட்டா தான். இப்போதான் எல்லாமே இதாக.
ம். ஆ ஆ இருக்கு இருக்கு.
அப்போதான் அவ்வளோ இது. அது அவங்ககிட்ட இருக்குமா?
பொங்கல் வச்சோம்.
இருக்கா இருக்கா.
பேப்பர் இருந்தா எடுத்து கொடுப்பாங்க.
இருக்கா இருக்கா
புடவையில பிச்சு பேப்பர்.
கோயில் பிரகாரம் இருக்கா இருக்கா வீட்டில் இருக்கா, எடுத்துகிட்டு வந்து தரேன் நான். இன்னைக்கு பொங்கல் வச்சோம். குலதெய்வத்துக்கு வழிபாடு முதல் பொங்கல் தான். சுற்றுப்பிரகாரத்தை சுற்றி காட்டுற கோயில். இங்கே ஒரு பெரிய பிரம்மாண்ட காளி சிலை இப்போது சமீபத்தில் அதை செஞ்சாங்க. இவ்வளோ பிரம்மாண்டம், அதை பார்க்கவே எங்களுக்கு. இங்க பாருங்க, மகா காளி, மயான காளி, பவானி அம்மன். இது வந்து இது பெரியாண்டவர் பூஜை போடுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். பொங்கல் வச்சு வந்தோடனே பெரியாண்டவர் பூஜை பண்ணுவோம். இதுதான் கோயிலோட அமைப்பு. கோயிலுக்குள்ள திங்ஸ் எல்லாம் இங்கே வைப்பாங்க போல். இதுதான் பாருங்கள், அங்காளம்மன் துணை, ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம், மீனவர் சங்கத்தினர், நெல்லிக்குப்பம். இது நந்தவனம். அரளிப்பூ இருக்குது, நந்தியாவட்டை. ஆனால் எல்லாரும் குலதெய்வ வழிபாடு செய்கிறது மிக மிக ரொம்ப ஒரு நல்லதுன்றது குடும்பத்துக்கு சொல்கிறாங்க. வீட்டு பெரியவங்க அதை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இருக்கு இருக்கு இருக்கு, இதோ தரேன். கோலமாவெலாம் இருக்குது. அதனால் நம்ம தலைமுறை இப்போது எப்படி இருக்குமோ தெரியாது. வரக்கூடிய தலைமுறைக்கு அவங்கவுங்க குலதெய்வம் எதுன்னு சொல்லி கொடுத்து குழந்தைங்களுக்கு வளர்த்து விடுங்க. அப்போ தான் அவங்க அப்பா அம்மா வாழ்ந்த ஊர், தாத்தா பாட்டி இருந்த ஊருன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதனால் தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குற அத்தனை நண்பர்களுக்கும் சொல்கிறேன், அவங்கவுங்க குலதெய்வம், குலசாமி இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளங்க. நான் போடுற பாட்டி போட்டா நீங்களே போடுறீங்களா? பாட்டி கோலம் போடுறாங்க.
அந்த காவி கொடுங்க, அவங்க காவி கேட்டார் அன்றைக்கி. இதோ அவங்க போடுறது. இந்த வயசுலேயே அவங்க எவ்வளோ அழகாக போடுறாங்க பாருங்கள். ஆ, எங்களுக்கு இப்பயே முதுகு வலிக்குதுன்றோம்.
அப்படியா?
ஆமாம், ஆனால் போடுவேன். இருந்தாலும் உங்கள் வயசுக்கு நான் போடுவேனான்னு தெரியாது.
போடுவீங்க,
அழகாக போட்டாங்க.
காவி கொண்டாந்துக்குது. போடுங்க. என்னம்மா? காவி காவி
செம்மண்.
செம்மண். அது போடவா? கொஞ்சம் போட்டுங்க.
ஆ, அது அன்றைக்கே போட சொன்னார் அவர்.
அப்படியே நடுமத்தில் போடுற மாதிரியே போடுங்க.
ஆ, சும்மா அப்படியே எடுத்து கோலமாவு எடுத்து போடுற மாதிரி போடுங்க. ஆ,
அவ்வளோதான், அவ்வளோதான்.
மகாகாளி, மயான காளி, அனைவருக்கும் நல்லது நடக்க அந்த காளி அருள் புரிவாள். குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதை தான் நான் சொல்லி முடிக்கலான்னு வீடியோவை இன்றைக்கி குலதெய்வம் கோயிலேருந்து ஆரம்பித்தேன். வரக்கூடிய தலைமுறைக்கெல்லாம் யாருக்குமே குலதெய்வ வழிபாடுன்றது ரொம்ப குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. அதை வந்து சொல்லிக் கொடுங்க. வருஷத்துக்கு ஒரு நாள்னாச்சும் அவங்கவுங்க பிறந்த ஊருக்கு போயிட்டு இந்த இடத்துல நான் இருந்தேன், அங்கே வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்திருக்காங்க, சௌரியமாக வாழ்ந்தாங்களா எப்படி என்னன்னு குழந்தைங்களுக்கு தெரியும் இப்போ உள்ள தலைமுறைக்கு. அதனால் இந்த மாதிரி ஆன்மீகத்தில் தான் நிறையா இருக்குது நல்லது. பாட்டி அழகாக கோலம்லாம் போட்டு வா. <laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் அவங்கவுங்க குலசாமியை போய் பாருங்கள். பொங்கல் வழிபாட்டு செய்யுங்க.
இந்த கோயிலுக்குன்னு எந்த திருக்கதையும் இல்லை. கோயிலுக்கு கதை என்ன இருக்கா பாட்டி? இந்த கோயிலில் எதனா கதை இருக்கா? ஆ, என்ன கதை? என்ன கதையெல்லாம் நடந்திருக்கு? அன்னபூரணி பிச்சாண்டவரை வந்து ரொம்ப சூப்பராக இங்கே சிலை வச்சுருக்காங்க. இங்கேருந்து காட்டுறேன் உங்களுக்கு, தெரியுதுங்களா? தெரியுதா? தெரியல. ஓகே, எஸ், அன்னபூரணி கோயில் உள்ள பிரகாரம். ஓ, வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ஓகேங்களா?
உங்ககிட்ட தான் நான் எடுக்கலான்னு வந்தேன். கோயில் பற்றி கதை சொல்லுவீங்க. என்ன கோயிலில் என்ன கதை இருக்கா?
கதை இருக்குது, நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லக்கூடாதா?
நான் சொல்ல மாட்டோம்.
தெரியாதா?
தெரியாது.
சரி, ஓகே, அப்புறமா உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.
சரி.
வந்தீங்கன்னா இவரை கண்டிப்பாக பாருங்கள். இவர் தான் கோயில் பூசாரி.
ஆ, ரைட்டு. ஆ.
உங்கள் அப்பா வீடியோ எடுத்துட்டேன்டா.
வீடியோ எடுத்துட்டா? எங்கள் அக்கா வீடியோ எடுத்துட்டேன்.
ஆ.
என் அக்கா வீடியோ எடுத்து.